விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக விபத்துக்களானது ஆங்காங்கே பதிவாகிக் கொண்டிருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்துக்களை இல்லாத நாடாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்பதற்காக அதிகமான முயற்சிகள் எடுத்து இந்த விபத்தினை குறைக்க எத்தனையோ வழிகளில் முயற்சி செய்தாலும் கூட விபத்துக்களானது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கைதடி நூனாவில் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்திலே ஒருவர் பலியாகி இருக்கிறார். சாவகச்சேரியிலிருந்து நாவற்குடி நோக்கி பயணித்த உளவு இயந்திரத்துடன் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த வேன் ஒன்று மோதியதில் இந்த விபத்தானது பதிவாகி இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். விபத்தின் போது உளவு இயந்திரத்தில் பயணித்தவர் காயமடைந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பலியாகி இருக்கின்றார். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த உளவு இயந்திரத்தினுடைய சாரதியும் அதில் பயணித்த மேலும் இருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. கொட்டாஞ்சேனை சங்கராஜ மாவட்டத்தில் இடம்பெற்ற உந்துருளி விபத்திலே இரண்டு இளைஞர்கள் பலியாகி இருக்கின்றார்கள். சங்கராஜ மாவட்டத்திலிருந்து ஆமர் வீதி நோக்கி அதிவேகத்துடன் பயணித்த உந்துருளி ஒன்று வீதியினுடைய நடுவே பூச்சாடி ஒன்றிலே மோதியதன் காரணமாக இந்த சம்பவமானது பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. மட்டுமல்லாமல் சம்பவத்திலே உயிரிழந்தவர்கள் தெமட்டகொடை மற்றும் கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடையவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே விபத்துக்கள் என்பது எப்போது எங்கே இடம்பெறும் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் விபத்துக்கள் இடம்பெறாவண்ணம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மிகவும் அவதானத்துடன் கவனத்துடன் நாங்கள் பாதையிலே செல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.